வணக்கம். இன்றைக்கு நம்ம இன்னொரு வித்தியாசமான முத்திரையை பார்க்க போகிறோம். ஆனால் அது சா சரியாக்குற பிரச்சனை வந்து எல்லாருக்கும் உண்டாகிற பிரச்சனை தான். என்னதுன்னா எரிச்சல், உடம்பு எரிச்சல், வயிற்று எரிச்சல், சில சமயம் வெயில் வேனல் கட்டி வந்து அந்த கொப்பளங்களில் எரிச்சல், உள்ளங்காலில் எரிச்சல், உள்ளங்கையில் எரிச்சல். ஒருத்தவங்க என்கிட்ட சொன்னாங்க, எனக்கு எங்கேயாவது புகை போட்டால் உடம்பு முழுசுமாக எரியுதுன்னு. அன்றைக்கு இன்னொரு ந தோழி சொன்னாங்க, எனக்கு இந்த இடத்துல ஒண்டி எரிச்சலாக இருக்குன்னு. இது எல்லாத்துக்கும் என்ன காரணம்னா, வாத தோஷமும் பித்த தோஷமும் இருந்தால் எரிச்சல் வரும். இது எதனால் வருதுன்னா ஸ்ட்ரெஸ்ஸு, மன அழுத்தம், மன உளைச்சல், தேவையில்லாமல் கடந்த கால சுமைகளையும் மனசில் தாங்கிக்கிட்டு வருங்காலத்தில் என்ன வருமோன்ற பயத்தில் நிகழ்காலத்தை தொலைச்சிட்டு டென்ஷனில் இருக்கும்போது இந்த மாதிரி எரிச்சல் வருது. இதை ஒரு முத்திரை மூலமாக எளிதாக சரி பண்ணலாம். ஆரம்பத்தில் ரெண்டு ரெண்டு நிமிஷம் செய்யணும். மூணு நாளைக்கு அப்புறம் இன்னும் ரெண்டு நிமிஷம் கூட சேர்ந்து செய்யலாம். எவ்வளோ நாளைக்குள்ளார நீங்கள் செய்கிறீங்களோ அந்த எரிச்சல்லாம் காணாமல் போயிட்டா நிறுத்திடலாம் இந்த முத்திரையை. இது பேர் அக்னி விமுக்தி முத்திரை. அக்னி தான் தெரியுமில்ல, எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? அக்னி வந்து தம், இதுதான் அக்னி தத்துவம். இது வந்து தண்ணீர், ஜலம். இது ஆகாய தத்துவம். இது வாயு. இது வந்து பூமி. ஓகே, இந்த தத்துவத்தில் கையை இப்படி கிராஸ் பண்ணிக்கிட்டு இந்த ரெண்டு அக்னி தானே கை கட்ட வர ரெண்டுத்தையும் பின்னிக்கிறோம். அடுத்தது வாயு, இந்த ரெண்டு விரலையும் பின்னிக்கிறோம். வாயு வந்து ஆட்காட்டி விரல், மீதி மூணு விரலையும் இப்படி க்ளோஸ் பண்ணிக்கிறோம், மூடிக்கிறோம். பாருங்க, இதுதான் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும் அது. இதை வந்து நம்ம இப்படி வைக்கிறோம். இதை வச்சுக்கிட்டு ஸ்ட்ரெயிட்டாக உட்காந்துக்கிறோம். முதுகெலும்பு நேராக வச்சு இது ரெண்டு நிமிஷம் பண்ணுங்க. இந்த எரிச்சல் என்ன விதமான எரிச்சலாக இருந்தாலும் சரியாகும். மனதை அமைதியாக வச்சுக்கோங்க, ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருங்க, ஸ்ட்ரெஸ்ஸை ரிலீஸ் பண்ணிவிடுங்க. எல்லா எரிச்சலும் தீந்துடும். ரெண்டு ரெண்டு நிமிஷம் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். ரெண்டு நிமிஷம்தான் ஒரு நாளைக்கு. அப்புறமா மூணு நாள் கழித்து நாலு நிமிஷம், அதுக்கப்புறம் முந்நூறு மூணு நாள் கழித்து ஆறு நிமிஷம் சேர்ந்து இந்த எரிச்சல்லேருந்து விடுபடலாம். அதுக்கு அடிப்படை காரணமான மன அழுத்தத்தை விட்டு ஒழியுங்க. வருங்காலம் பற்றிய கவலை வேண்டாம், கடந்த காலம் பற்றிய சுமைகள் வேண்டாம். இந்த வாழ்க்கையை இந்த நிமிஷத்தில் வாழ்வோம். வாழ நினைத்தால் வாழலாம், வழியா இல்லை பூமியில். வணக்கம்.